ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வினா எண் ஒன்று. கிரிக்கெட் உலகக்கோப்பையை முதன் முதலில் இந்தியா எந்த ஆண்டு வெற்றி பெற்றது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு. கபில் தேவ் அவர்களின் தலைமையில் இந்தியா கிரிக்கெட் உலகக்கோப்பையை முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கைப்பற்றியது. வினா எண் இரண்டு. இந்தியாவின் ஆன்மீக தலைநகரம் என்று அழைக்கப்படும் புனித தலம் எது? A Varanasi, B Dehradun, C Kashi, D Rameswaram. சரியான விடை வாரணாசி. வினா எண் மூன்று. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் யார்? A Abhinav Bindra, B Sachin Tendulkar, C Neeraj Chopra, D Viswanathan Anand. சரியான விடை விஸ்வநாதன் ஆனந்த். இவர் ஒரு செஸ் விளையாட்டு வீரர் ஆவார். வினா எண் நான்கு. விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் இந்தியர் யார்? A Kalpana Chawla, B Ravish Malhotra, C Rakesh Sharma, D Sunita Williams. சரியான விடை ராகேஷ் சர்மா. வினா எண் ஐந்து. பச்சையாக இருக்கும் பொழுது இனிப்பு சுவையுடனும் சமைக்கும் பொழுது புளிப்பு சுவையுடனும் இருக்கும் பழம் எது? ஏ பப்பாளி, பி அன்னாச்சி, சி சப்போட்டா, டி வாழைப்பழம். சரியான விடை அன்னாச்சி பழம். வினா எண் ஆறு. முதன் முதலில் நிலவில் விளையாடப்பட்ட விளையாட்டு எது? A hockey, B chess, C golf, D கால்பந்து. சரியான விடை கோல்ஃப். வினா எண் ஏழு. வண்ண உளவியலின்படி உலகில் அதிக மக்களால் விரும்பப்படும் நிறம் எது? ஏ கருப்பு, பி நீலம், சி வெள்ளை, டி சிகப்பு. சரியான விடை நீல நிறம். வினா எண் எட்டு. வருடா வருடம் கொசு திருவிழா நடைபெறும் நாடு எது? A Russia, B China, C Japan, D America. சரியான விடை ரஷ்யா. வினா எண் ஒன்பது. ஒற்றுமை சிலை அமைந்துள்ள இந்திய மாநிலம் எது? A Tamil Nadu, B Assam, C Karnataka, D Gujarat. சரியான விடை குஜராத். குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் சிலைதான் ஒற்றுமை சிலை என்று அழைக்கப்படுகிறது. வினா எண் பத்து. நாம் இரவில் வாயை திறந்து கொண்டு தூங்குவது நமக்கு எந்த நோயை வரவழைக்கும்? ஏ இருதய நோய், பி தலைவலி, சி புற்றுநோய், டி மாரடைப்பு.
சரியான விடை இருதய நோய் மற்றும் தலைவலி. நம்மள நிறைய பேருக்கு நைட்டு தூங்குறப்ப ஒரு சில பழக்கம் இருக்கும். உதாரணமா நைட்டு தூங்குறப்ப வாயில ஜொல்லு வடிச்சுட்டே தூங்குறது, பக்கத்துல இருக்கவங்க மேல காலை போட்டு தூங்குறது, கொரட்டை விடுறது, இந்த மாதிரி நிறைய பழக்கங்கள் இருக்கும். அதுல ஒண்ணுதான் வாயை திறந்து வச்சுட்டே தூங்குற பழக்கம். இந்த பழக்கம் நம்மள அறிஞ்சோ அறியாமலோ செய்யறது தான். இப்படி நம்மளையே அறியாம செய்யற இந்த பழக்கம் நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானது இல்லைன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அதுக்கு காரணம் இரவுல இது தவறான சுவாசத்தை உண்டாக்குது. மேலும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு இந்த பழக்கம் வழிவகுக்கும் என்பதால இப்படி தூங்குறது நல்லதில்லைன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இப்படி வாயை திறந்து வச்சுட்டே தூங்குற பழக்கத்துக்கு நம்ம சிகிச்சை அளிக்கப்படலை அப்படின்னா அது எதிர்காலத்துல உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இருதய நோய் உள்ளிட்ட கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் நிபுணர்கள் சொல்றாங்க. பொதுவாகவே தூங்குறப்ப வாய் வழியா சுவாசிக்கிறது உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதன் காரணமா வயசானவங்களுக்கு வாய் வறட்சி, தொண்டை வலி, வாய் துர்நாற்றம், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் அது ஏற்படுத்தும். மேலும் இது தூக்கத்தோட தரத்தை வந்து குறைக்குது. இதனால நாள் முழுக்க சோர்வாவே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. மேலும் குழந்தைகளுக்கு இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா வாய் சுவாசம், வளைந்த பற்கள், முக குறைபாடுகள் போன்ற பிரச்சனைகள் அது ஏற்படுத்தும். இது மற்ற நோய்களோட அறிகுறிகளையும் மோசமாக்குறதா நிபுணர்கள் சொல்றாங்க. தூங்கும்போது வாயை திறந்து வச்சுட்டு தூங்குறதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தோம்னா மோசமான நாசி சுவாச பாதை தான். இதனால மூச்சுக்குழாய் ஒண்ணு குறுகி இருக்கலாம், இல்லைன்னா அந்த பாதை வந்து தடுக்கப்பட்டிருக்கலாம். இதன் காரணமாக தான் நிறைய பேர் தூங்கும்போது வாய் வழியா சுவாசிக்க அது காரணமா அமையுது. இந்த பழக்கத்தை நம்ம தடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நேரப்படுத்து தூங்குறதை தவிர்த்து இடதுபுறமா படுத்து தூங்குனா வாயை திறந்து தூங்குற பழக்கம் குறையறதா சொல்லப்படுது. இதனால நம்மளோட பற்களோட ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அதனால இடதுபுறமா படுத்து இந்த பழக்கத்தை குறைக்க பாருங்க. அப்படியும் இந்த பழக்கம் குறையல அப்படின்னா மருத்துவரை அணுகி இந்த பழக்கத்துக்கு தீர்வு காண்றதுதான் ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.